Welcome to M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சமுர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு. ட்ரா நம்பர் இருபத்தி நாலுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு. நண்பர்களே, பன்னிரெண்டாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு. இது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பத்து இருபத்தி அஞ்சு. அடுத்தது பாருங்கள், இன்றைக்கு பாருங்கள் தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தி அஞ்சு, பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர், நேற்று அடித்த ரிசல்ட்டை இன்றைக்கும் அடிச்சிட்டாங்க. இந்த டி போர்டு மட்டும் மாறி இருக்கு. ஆனால் நண்பர்களே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நேற்று கெஸ் பண்ணி கொடுக்கல, நேற்று வீடியோ போடல. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதே ரிசல்ட் வந்திருக்கு. நேற்று வந்த ரிசல்ட்டு இன்றைக்கி வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதற்கான இப்போ பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் நாளைக்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தஞ்சா இந்த ரிசல்ட் எடுத்து தான் நம்ம கெஸ்ஸிங் கொடுக்க போகிறோம். இந்த ரிசல்ட் அல்ல. ஆனால் இது பார்த்திங்கன்னா நேற்றைய ரிசல்ட்டு அறுபத்தொம்போது முப்பத்தஞ்சு, இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது முப்பத்தஞ்சு. நாம் இன்னைக்கு ரிசல்ட் எடுத்து தான் நாளைக்கு கெஸ்ஸிங் கொடுக்க போகிறோம். சரி நண்பா, நாளைக்கு பதினேழாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம். பன்னிரெண்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பாருங்கள், நேற்று வின் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது முப்பத்தஞ்சுக்கான வின்னிங் நம்பரில் பாருங்கள், நம்ம சேனலில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு ஒன்பது எடுத்துட்டோம். ஏ போர்டில் கிளியராக கொடுத்துட்டோம். சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஏ போர்டில் ஒன்பது எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள். அதே போல் மூணு கொடுத்துருந்தோம், சி போர்டில் கொடுத்துட்டோம். மூணு கொடுத்துருந்தோம், சி போர்டில் கொடுத்துட்டோம். அஞ்சு கொடுத்துருக்கோம், ஏ போர்டில் கொடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி வெற்றி வந்துடுச்சு. ஆனால் ஏ போர்டில் கிளியராக வெற்றி தான். அடுத்தது பாருங்கள், ஆல் போர்ட்லையும் கிளியராக பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி நம்பராக கொடுத்தாச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் ஒன்பது எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள் நண்பா.
சரி, நம்ம நாளைக்கு பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது முப்பத்தி அஞ்சு, அதாவது தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ஸ்ரீசக்தி கம்பெனி நாளைக்கு ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஒன்பது, நானூற்றி எண்பத்தி ஒன்ப ஒன்பதுக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டு, சிங்கிள் போர்டில் A B C, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது நாலு, ஏ போர்டில் ரெண்டு அல்லது நாலு, பி போர்டில் ஏழு அல்லது எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஜீரோ அல்லது ஆறு. நண்பர்களே, ஏபிசி ஏ போர்டு ரெண்டு நாலு, பி போர்டு ஏழு எட்டு, சி போர்டு ஜீரோ ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ அல்லது எட்டு, ஜீரோ அல்லது எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் இருபத்தி ரெண்டு, ஏபி போர்டில் இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி ஏழு, அறுபது. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு, எழுபத்தி எட்டு, எண்பத்தி எட்டு. அடுத்து ஏசி போர்டில் பத்து, பதினாலு, நாற்பத்தி ஒன்று. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் டூ டிஜிட் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் ஆல் போர்டில் நாற்பத்தி ரெண்டு. நாளைய கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு டூ டிஜிட்டில் நாற்பத்தி ரெண்டு கெஸ் பண்ணி கொடுக்குறேன் நண்பா. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு. பாக்ஸ் நம்பரில் ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தி ஆறு, இரநூத்தி அறுபத்தி ஏழு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி இருபத்தாறு, இரநூத்தி அறுபத்தி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தரலாம். த்ரீ டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் நானூற்றி எண்பத்தி ஒம்பதுக்கான த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு, த்ரீ டிஜிட்டலில் ஏபிசி போர்டு எட்நூற்றி அறுபது, த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி அறுபது, நூற்றி எட்டு, இரநூத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஜீரோ எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூறு ஜீரோ ஜீரோ ஆறு ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஸ்ரீசக்தி கம்பெனி நானூற்றி எண்பத்தி ஒம்போதுக்கான ஏபிசி போர்டில் எட்நூற்றி அறுபது நூற்றி எட்டு இரநூத்தி தொண்ணூறு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜீரோ எழுபது நானூறு ஜீரோ ஜீரோ ஆறு ஆறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்க நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அப்படி தான் நம்ம சேனலை கிளியராக வெற்றி நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோம் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஜீரோ. டி போர்டில் ஜீரோ வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.